துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமை. துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், சேமிப்பு, வரவு, செலவு, லாபம், முதலீடு, செல்வ வளர்ச்சி போன்றவற்றை தீர்மானிக்கும் கிரகங்கள் முறையாக செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் ஆகும். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் நிதி நிலைமையை கையாளும் விதம். அவர்கள் பொதுவாக எதிர்கால நிதி எதிர்பார்ப்பு மற்றும் வளர்ச்சியிலும் அத்துடன் குடும்ப பட்ஜெட்டிலும் என எதிலும் சமநிலையை தொடர்ந்து காப்பாற்றுவதில் கவனம் உள்ளவர்கள். They are usually focused on maintaining a sense of balance, including future financial expectations and growth, as well as, as family budget. ஆடம்பரம், உற்சாகமான செயல்பாடுகள், கலை மற்றும் அழகுக்காக செலவு செய்யலாம். திடீர் வளர்ச்சியை அல்லது கற்பனை வளர்ச்சியை நோக்கமாக வைக்காமல் பொருளாதார விவகாரங்களில் நீண்டகால இலக்குகளுடன் பயணிக்க வேண்டும். They should travel with long-term goals in financial affairs without aim for sudden growth or imaginary growth. செல்வ வளர்ச்சிக்கு எல்லோருடனும் இணைந்து பணியாற்றும் குணம் இருக்கலாம். பதினொன்றாம் வீட்டின் அதிபதி சூரியனாக இருப்பதால் சம்பாத்தியம் மற்றும் வளர்ச்சியை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அதனால் முன்னேறவும் செய்யலாம், பாதிக்கப்படவும் செய்யலாம். சூரியனின் வலிமையை பொறுத்து பணம் சார்ந்த யோசனைகள், நகர்வுகள் மெதுவாக இருக்கும். ஆனால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்.